அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் பிரச்சனை ஏன் வருது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய காணொளி, ஒரு 4-5 காணொளி வரும். எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து அலச போகிறோம். நம்ம கடன் எதனால் வருது, ஏன் வருது, எப்படி வருது, ஏன் நம்ம வந்து மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம் அப்படின்னு தான் இந்த காணொலியில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது முதல் பகுதி, இந்த காணொலியோட முதல் பகுதி. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 காணொளி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காணொலியை 3-4 காணொலியும் நீங்கள் வந்து முழுசாக பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் கடன் பிரச்சனைலேருந்து அழகாக வெளியே வந்துடுவீங்க. ஒவ்வொரு பிரச்சனையாக நான் சொல்லிகிட்டே வரேன், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கேளுங்க. அதே மாதிரி ஏன் ஏற்படுது அப்படிங்கிறதையும் முழுசாக பார்த்துடலாம். கடன் அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விரிவான அலசல் அப்படிங்கிறது இந்த 2-3 காணொலி கூட வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு காணொலியோட மேக்சிமம் ஒரு 20 மினிட்ஸில் வந்து மேக்சிமம் அது நிறுத்திடலாம். ஆகவே ஆதலால் ஆக கடன் ஏன் வருது அப்படின்னா முதல்ல கவனிக்க வேண்டிய விஷயம் நம்ம வாங்கி வந்த கர்மா அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? நம்ம முழுமுற்றா அலசி எறிஞ்சிட போகிறோம். இந்த 3-4 காணொலி பார்த்தவங்க வாழ்க்கையில கடனிலே மாட்ட மாட்டீங்க அப்படிங்கிறத நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. எல்லாத்தையும் கர்மா மேலே தூக்கி போட்டுட்டு போக முடியுமா? கர்மா அப்படின்னா என்ன? கர்மா அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் அப்படிங்கிறது தான் கர்மா. இது வந்து போன ஜென்மம், முன் ஜென்மம், பின் ஜென்மம், நடப்பு ஜென்மம் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து எல்லாமே கலந்து நாம் செய்கின்ற செயலுக்கு ஏற்றவாறு நமக்கு வந்து கஷ்ட நஷ்டங்கள், மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதியான வாழ்க்கை அனைத்தும் அருளப்படுகிறது அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. கர்மாவை வந்து எப்படி கழிக்கிறது, கர்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு மனுஷன் ஒரு 2-3 வருஷம் கடன்ல இருக்கலாம். அட ஒரு தசா காலம், அட ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கடன்ல இருக்கிறது. கடன்லயே வாழ்க்கை போயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கிறது. அப்படின்னா முதல்ல முழிச்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படிங்கிறது குலதெய்வம் சார்ந்த விஷயம். கர்மா, குலதெய்வம் இது எல்லாமே சம்பந்தம் உண்டு. தசா நடத்துகிற கிரகம் எல்லாமே சம்பந்தம் உண்டு அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இந்த காலத்துல கடன் இல்லாம வாழ்க்கை இல்லவே இல்லை. 99% கடன் இல்லாம வாழ்க்கையே இல்லவே இல்லை. கம்பெனியில போய் சேர வேண்டியது ஒரு 4 வருஷத்துல கன்ஃபார்ம் ஆகுறதுன்னு வச்சோங்களேன். ஒரு 30,000 ரூபா சம்பளம் போட்டாங்கன்னா உடனே லோனை போட்டு வீடு கட்டுறது, ஏதாவது ஒன்று பண்றது. அவனுங்களும் விட மாட்டானுங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். பொழுதுனைக்கும் ஃபோன் அடிச்சுட்டே இருக்கிறது. ஒருத்தன் 30,000 ரூபா சம்பளம் வாங்குறான் அப்படின்னா, ஒரு 40,000 ரூபா சம்பளம் வாங்குறான்னா அவனை சாகடிச்சிடுறது, மொத்தத்தையும் கடனாளி ஆக்கிறது, அவனை விடுறது இல்லை.
அவனை எப்படியெல்லாம் அவனுக்கு ஃபோனை பண்ணி டார்ச்சர் கொடுத்து அவனை அந்த வலைக்குள்ளே உள்ள வச்சு எல்லாம் இஎம்ஐ கட்டு, அது கட்டு, இது கட்டு. 99% மக்கள் வந்து இந்த மாதிரி தான் குளிச்சிட்டாங்க. எல்லாம் கார்பரேட்டோட மிகப்பெரிய சதி அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிந்து கொள்ளணும். நீங்கள் எந்த கடனும் இல்லாமல் யாரால இருக்க முடியுமா? அட்லீஸ்ட் லோனு போட்டாவது வீடு கட்டிட்டாவது இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அவன் கடன் இல்லாத ஆளா? லோன் போட்டு வீடு கட்டி அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இஎம்ஐ கட்டிட்டு கடன் இல்லாத ஆளா? அது மட்டும்தான் இருக்கும் அவருக்கு. கடன் இல்லாத ஆளா? கண்டிப்பாக கடனாளி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. அதனால இந்த மாதிரி சம்பாரிச்சு உன்னால ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா செஞ்சுக்கணும், சேர்த்து வச்சு செஞ்சுக்கணும். கடன் வாங்கி செய்யறதுனாலே முதல்ல நீங்கள் வந்து விலகுறீங்க, சரியான வாழ்க்கையிலேருந்து விலகுறீங்க அப்படின்னு அர்த்தம். கடன் ஏன் வருது அப்படின்னா, ஒரு நம்ம எங்கள் அப்பா தான் இப்படி இருந்தார், நம்ம இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் நினைக்கிறது. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம பொண்டாட்டி நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க வந்து பயங்கரமாக படிக்கணும், சரியான ஒரு விதத்தில் வந்து அவங்களோட வாழ்க்கை வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காக மிதமிஞ்சிய ஒரு எஃபர்ட் வந்து போடுறது வாழ்க்கை மேலே. ஏதாவது பண்ணி அந்த செய்யலாம் இதை செய்யலாம் ஏதாவது ஒன்று பண்ணி மேலுக்கு வந்துடணும், நம்ம வாழ்க்கை அழகாக மாறணும் அப்படின்னு போய் ஏதேதோ பண்ணி மாட்டிக்கிட்டவங்க தான் முக்காவாசி பேர் கடனில் தவிக்கிறீங்க, தவிக்கிறோம். அதுதான் அங்கே தான் இருக்கிற விஷயம். நம்ம இப்போ முதல்ல கையில் எடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கர்மா சார்ந்த விஷயம்தான். ஒரு 2 வருஷம் கடன்ல இருந்தால் மீண்டு வந்துட்டான், ஒரு சீட்டே 20 மாதம் போட்டு அதை எடுத்து கட்ட கொடுத்துட்டேன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. அடக்க வருஷ கணக்காக 6 வருஷம் 7 வருஷமா கடன் இருக்கு. இதெல்லாம் என்ன காரணம்? கர்மா சார்ந்த விஷயம்தான். அதனால நம்ம முதல்ல கர்மா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கையில் எடுக்கணும். கடன் நீடித்த கடன் தொல்லையில மாட்டிட்டு முழிக்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு அருமையான விஷயம். கர்மா சார்ந்த விஷயம் இல்லாம ஒரு 2 வருஷம் விட்டு தாண்டிச்சு கடன் எனக்கு, 3 வருஷம் ஆச்சு, 4 வருஷம் ஆச்சு, 10 வருஷமா அடைச்சிட்டு இருக்கேன் இன்னும் அப்படின்றவங்க எல்லாமே கர்மா சார்ந்த விஷயத்துல உள்ள வந்து மாட்டுவாங்க. கர்மாங்கிறது என்ன அப்படின்னா நான் முதலே சொல்லியிருக்கேன். ஒரு விஷயத்தை ஒரு ரோட்லேயே நடந்து போறீங்க, நடந்து போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பக்கம் ஒரு வீடு தெரியுது, அந்த வீட்டில் நிறைய செடிகள் இருக்கு, பூச்செடி இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். ரோஜா பூ பூத்திருக்குதுன்னு வச்சுப்போம். அதை பார்க்குறீங்க, பார்த்து ஒரு செகண்ட் அப்படி பார்த்துட்டு திரும்பிடுறீங்க, இன்னொரு செகண்ட் ஆடா இவ்வளோ அழகா இருக்கே, அவ்வளோதான் மனசுல பதிஞ்சிரும். அது வந்து அழகு அப்படின்னு உன்னோட மனசை வந்து ஈர்த்துச்சு அப்படின்னாலே மனசுல வந்து பதிஞ்சிரும். நீங்க ஒரு வாரம், ஒரு மாசம், ஒரு வருஷம் கழிச்சாவது அந்த மாதிரி ஒரு ரோஜா பூ உங்க கையில எப்ப கிடைக்குதோ அப்பத்தான் அந்த மனசுலேருந்து எரைஸ் ஆகும். அது இப்படிதான் பதிவுகள் வந்து ஆரம்பமாகிறது. கர்ம பதிவுகள்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இதுதான். அதனால தான் திருமந்திரம் என்ன சொல்லுதுன்னா, குனிஞ்சுக்கிட்டே நட அப்படிங்குது. குனிஞ்சுக்கிட்டே சர நூல்கள் எல்லாமே என்ன சொல்லுது அப்படின்னா, சர வித்தைகள் அப்படி இப்படின்னு வருது இல்லைங்களா, மந்திரங்கள், அதுவும் சிவன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே குனிஞ்சுக்கிட்டே நட, நீ எதையும் கண்ணில் பார்க்காதையா, ஐம்புலனையும் அடக்கிரு, அப்பதான் உன் மனசு உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் அப்படின்னு வந்து அருளுது. ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம தடம் மாறக்கூடாது. ஓகேங்களா? இப்ப நீடித்த கடன் தொல்லையால் அவதிகள் உண்டாவது, வருடக்கணக்கில் கடன் கட்ட முடியாமல் தவித்துக் கொண்டு இருப்பது, இதற்கெல்லாம் காரணம் நாம் வாங்கி வந்த கர்ம வினைகள் அப்படின்னு வந்து மூல நூல்கள் வந்து அருளுகிறது, சித்தர்கள் எல்லாமே சொல்றாங்க. ஓகேங்களா? இதை எப்படி கழிக்க முடியும் அப்படின்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு, குலதெய்வம் மட்டும்தான். குலதெய்வம் மட்டும்தான் காப்பாற்றும். நீடித்த கடன் தொல்லை வருஷ கணக்காக எனக்கு நீடிச்சிட்டு இருக்கு அப்படின்னா குலதெய்வம் குற்றம் உண்டு. நல்லா போய் வேண்டிட்டு வந்துட்டே இருப்பீங்க. மாசத்துல ஒரு நாளாவது நான் போயிடுவேன், பௌர்ணமி அமாவாசை எதில் வேணாலும் போகலாம், பௌர்ணமி அமாவாசை இப்படி என்னோட குலதெய்வத்தை வந்து ஆராதனை செய்யாமல் நான் இருந்ததே இல்லை, ஆனாலும் எனக்கு கடன் உண்டு. என் காதுல விழுவுது. அப்படி இல்லை. ஒருவரோட ஜாதகத்துல 5ஆம் இடம் குலதெய்வ ஸ்தானம் அப்படின்னு வந்து அருளப்படுகிறதா? குலதெய்வம் என்பது கர்மா சார்ந்த விஷயம் அப்படிங்கிறது மூத்தோர்கள் சார்ந்த விஷயம், முன்னோர்கள் நமது முன்னோர்கள் சார்ந்த விஷயம், வழி வழியாய் தந்தை வழியாய் வந்த மூத்தோர்களைத்தான் குலதெய்வமா நம்ம வந்து வணங்குறோம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க, குலதெய்வத்தை அனுதினமும் அனுஷ்டானம் செய்து ஆராதனை செய்து அர்ச்சனை செய்து எவன் ஒருவன் மனதார நேசிக்கின்றானோ அவனுக்கு இப்ப சொல்றேன் பாருங்க, சிவனுடைய அருள் இருந்துகிட்டே இருக்கும். சிவன் தான் எல்லாத்துக்கும் முன்னோர். அங்க வேலை செய்யும், இங்க நீங்க செஞ்சீங்கன்னா இது எல்லாத்துக்கும் தெரியுறது இல்லை. ஆனா நம்ம சரி தடமாறி இருக்கக்கூடாது, ஓகேவா? அப்ப குலதெய்வ குற்றம் இருப்பின் இதையெல்லாம் கடன் தொல்லை முதற்கொண்டு அனுபவிச்சே ஆகணும். பாருங்க, குலதெய்வம் நான் நல்லா வேண்டிட்டு இருக்கேன்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கேன், நான் போறேன் வரேன் எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன், ஆனாலும் எனக்கு கடன் இருக்கு அப்படின்னா அதுவும் கர்மா சார்ந்த விஷயம் தான். குலதெய்வம் வேலை செய்யலைன்னு அர்த்தம். இந்த குலதெய்வம் வேலை செய்யலைன்னா இந்த குலதெய்வம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையே சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுங்க. மனைவி, மக்கள், சந்தோஷம், வீடு, மகாலட்சுமி கடாட்சம், சகல விதமான விஷயங்களிலும் உங்களுக்கு அந்த பிராப்தம் உங்களுக்கு கிடைக்கணும்னா குலதெய்வ அருள் இல்லாம நடக்கவே நடக்காது உங்களுக்கு.
நான் வந்து அழகாக வந்து சேவிச்சுட்டு தான் இருக்கிறேன், ஆனாலும் எனக்கு கடன் இருக்குது அப்படின்னா குலதெய்வ அருள் இல்லை உங்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இதை எப்படி மாத்துறது பாருங்க. குலதெய்வ அருள் இல்லைன்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். கெட்ட கெட்ட கனவெல்லாம் மனசுல வருது, வீட்டுக்கு போனாலே இருப்பு கொள்ளாமல் இருக்கிறது, ஒரு பிடிக்காத வாழ்க்கையை வாழ்றது, மனைவி மக்களுடைய கருத்து வேறுபாடுகள், குழந்தைகள்கிட்ட ஒரு நிம்மதியின்மை. எவன் ஒருவன் குலதெய்வத்தை குடும்பத்துடன் சேர்ந்து போய் ஆராதனை செய்கிறானோ அப்போ கூட வந்து எனக்கு வந்து பிராப்தம் இல்லைன்னா நம் முன்னோர்களால் விளைந்த அந்த கஷ்ட நஷ்டங்களால் இன்னும் நீடிக்குதுன்னு அர்த்தம். இந்த மாதிரி குலதெய்வ அருள் இல்லாதவங்க தான் பாருங்க, தப்பா நினச்சிங்க, அந்த ஜாதி வந்து எனக்கு பிடிக்காது, மெயினாக ஜாதி வந்து பிடிக்காது, ஆனால் குலதெய்வங்கிறது எனக்கு முக்கியம். இவ்வளவுதான் விஷயம். ஜாதி மாதிரி திருமணம் செய்கிறது, இல்லை கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிறது, இனம் மதம் மொழி இதையெல்லாம் தாண்டி வேற இடத்துல போய் பொண்ணு எடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறது, இதெல்லாம் நடக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபட்டு கெட்ட பேர் உண்டாகிறது. வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா சீராக இருக்காது, நிம்மதியாக இருக்காது குலதெய்வ அருள் இல்லைன்னா அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுங்க. இது எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறது தான் இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ குலதெய்வம் குற்றம் இருந்தால் இது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் தான் வரும். புண்ணியம் இல்லாத வாழ்க்கை வாழ்தல் அப்படின்னு குலதெய்வ குற்றம் என்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. எதை செய்தாலும் ருணம் இருக்காது, பிராப்தம் இருக்காது. குலதெய்வ குற்றம் இருப்பின் முதலில் ஒழுக்கமே இருக்காது. குலதெய்வ குற்றம் இருப்பின் காதல் செய்து ஏமாறுவார்கள். இதெல்லாம் நடக்கும், ஏமாற்றப்படுதல் நடக்கும். இந்த காதல்ல மட்டும் இல்லை, மனசு சமச்சீரா முதல்ல இருக்காது. சகல விதமான விஷயங்களிலும் மகிழ்ச்சி கிடைத்தாலும் அந்த மகிழ்ச்சியை அனுபவித்தல் என்பது இருக்காது. இது கடன் பற்றிய விரிவான ஒரு அலசல் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதுன்னு நான் நினைக்கிறேன். காணொலியை முழுதா பார்த்தால் மட்டும்தான், இனி வருகின்ற காணொலியையும் பார்த்தால் மட்டும்தான் நீங்க ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு முடிவுக்கு நீங்க வந்து வர முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கங்க. அப்போ நாம் வாங்கி வந்த கர்மாவை வேகமாக கழித்தல், மேலும் ஒழுக்கம் நிறைந்த வாழ்க்கை அமைதல், சரியான முறையில் கடன் தீர்க்க வழி தேடுதல், மனதில் ஏற்ற இறக்கங்கள் இல்லாமல் சமச்சீராக இருத்தல், இது எல்லாமே எப்ப கிடைக்கும் அப்படின்னா குலதெய்வத்தை நீங்க புனிதப்படுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. இல்லை குலதெய்வத்தை நான் பார்த்ததே இல்லை, பல வருஷம் ஆச்சு, பல வருஷம் ஆகுது, நான் அந்த பழக்கம் எனக்கு சுத்தமாகவே இல்லை அப்படின்னா என்னன்னே தெரியாது, எனக்கு இந்த மாதிரி கடன் உருவாகும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கடன் தான் வந்து உருவாகும். வருடக்கணக்காக குலதெய்வத்தை கண்டுக்காத ஆளுங்களுக்கும் இப்படி சொல்ற டிப்ஸ் வந்து மெனக்கெட்டாவது செஞ்சிடணும். இப்போ சொல்ல போற விஷயத்தை வந்து மெனக்கெட்டாவது செஞ்சிடணும். ஃபர்ஸ்ட் முயற்சி இதுதான். ஒரு வருஷம் 2 வருஷம்னா 3 வருஷம்னா பரவாயில்லைங்க, அளவுக்கு அதிகமாக கடன் இருக்கு, எனக்கு வருஷ கணக்காக இதே வேலையா இருக்கிறேன், வட்டி கட்டுறதே என் பொழப்பா வச்சு சம்பாதிக்கிறதெல்லாம் அதுக்கே போகுது அப்படின்னா அது என்ன வாழ்க்கை சொல்லுங்க. என்ன அப்படின்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உயிர்கள் ஜனித்தது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க, தென் திசையில் தான் உயிர்கள் ஜனித்தது. சிவன் பாருங்க, தென்னாடுடைய சிவன் தான் போ அப்படின்னு தான் இருக்கு, வடநாட்டு சிவன் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணுங்கிறதாங்க இதெல்லாம் சொல்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு தான் சொன்னான். அப்போ தென் திசை காற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா உயிர்கள் ஜனிக்கக்கூடிய அளவுக்கு திறன் வாய்ந்த காற்று அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. தென் திசையை யமதிசை என்று கதை கட்டி விட்டார்கள் என்று அருளப்படுகிறது. நம்ம முருக ஐயா முருகன் வரும் அவரோட பேர், மூத்தவர், தமிழ் தேசியவாதி, நல்லா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறார். ஃபேஸ்புக்கெல்லாம் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் அதான் சொல்றார், தென் திசையை யமதிசை என்று கதை கட்டி விட்டார்கள் தமிழ் நெஞ்சங்களே. அதுதான் உண்மை. அதனால ராமேஸ்வரம் நீங்க முதல்ல போகணும். எப்படி பாருங்க மேட்ச் ஆகுது, ஆகுதா இல்லையா? இருங்க வரேன். காலையிலே போயிடுங்க, ஒரு 4:30 மணி 5 மணி இந்த மாதிரி போயிடுங்க. சூரியன் உதிக்கிறதெல்லாம் கூட பார்க்கலாம். நான் போயிருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரியனே வரல, அதுக்குள்ளே வெளியே வந்துட்டோம் நாங்கள். அதுக்குள்ளே வெளியே வந்துட்டா நிறைய வேலை இருந்துச்சு, ஓடி போயிட்டோம் நாங்கள். ராமேஸ்வரத்தில் போயிட்டோம். போயிட்டு விடிகாலையில் போயிட்டு நல்லா மூழ்கணும். அந்த கடல் தண்ணியில் வந்து நல்லா மூழ்கணும். 16 முறை மூழ்கி எழுந்திருக்கணும். நான் குடும்பத்தோடு மூழ்கி எழுந்திரிச்சேன். ஏதோ வேற ஏதோ விஷயத்துக்கு சொன்னாங்க எனக்கு, ஓகேங்களா? அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், குலதெய்வ பிராப்தம் இல்லைன்னா இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வழியாக வந்து திறமையாக சாதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. உங்கள் வாழ்க்கை பிராப்தம் உடைய வாழ்க்கையாக மாறிடும் அப்படிங்கிறத தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. அப்புறம் ராமேஸ்வரம் போயிட்டு ஒரு 16 முறை நல்லா மூழ்கி எழுந்திரிச்சிட்டு அங்கேயே துணியெல்லாம் நிறைய விட்டுருப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒரு துணியை விட்டுட்டு மேலே ஏறி வந்துருங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் நேராக ராமநாத சுவாமி இருக்கு இல்லைங்களா, அந்த ராமநாத சுவாமி கோயிலுக்கு போகணும். அதுக்கு முன்னாடி சில பேர் அந்த தீர்த்தம் பார்த்துட்டு அப்புறமா போவாங்க. தீர்த்தம்லாம் தெளிச்சுக்கிட்டு அப்புறமா போவாங்க. அது ரொம்ப நல்லது. தீர்த்தம் வந்து மொத்தம் 27 கிணறு, ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் ஒன்று ஒன்று நினைக்கிறேன், அது தெரியல. ஆனால் இப்போ 22 தீர்த்தம் தான் இருக்குது. அந்த தீர்த்தத்துக்கு போயிட்டு ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கங்க. ஒரு பாட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டு அதில் ஊற்ற சொல்லி கேளுங்க. அப்படின்னா கூட பிடிக்கலாம். அவங்க ஊற்றும் போது எல்லா கிணத்துலையும் அந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டு ஒரு பாட்டிலில் எப்படியானா பிடிச்சி கொஞ்சம் அதை வந்து வச்சுக்கோங்க. அந்த வாட்டரையும் சேர்த்து எடுத்துக்கோங்க, அந்த தீர்த்தத்தையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ராமநாத அப்பனை வந்து பாருங்கள், சிவனை வந்து பாருங்கள். பார்த்துட்டு நல்லா தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக நிம்மதியாக தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அங்கேயே அந்த கோயில்லையே பிரசாதம்லாம் விற்பாங்க, அதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோடி தீர்த்தம்னு ஒன்று விற்பாங்க, அதை வந்து அதையும் வாங்கிக்கங்க. நேராக வீடு வந்து சேருங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து கடல் தண்ணியை கூட வந்து ஒரு ஒரு 5 லிட்டர் கேனில் எடுத்துக்கங்க, அது தனியாக எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு நேராக வீடு வந்து சேர்ந்து ஒரு குடத்துல இந்த கடல் தண்ணியை ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோடி தீர்த்தத்தையும் ஊற்றிட்டு நீங்கள் பிடிச்சிங்க பாருங்கள், கொஞ்சம் தான் கிடைக்கும் எப்படி இருந்தாலும் அதை பிடிச்சிங்க பார்த்தீங்களா, அதையும் வந்து அதில் ஊற்றுங்க. ஒரு குடம் ஃபுல்லாக ரப்பிடுங்க. வேறு தண்ணி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதில் ஃபுல்லாக ஒரு குடம் கட்டி ரப்பிட்டு ஒரு பூவை கட்டி அந்த கழுத்தில், குடத்தோட கழுத்தில் வந்து ஒரு பூவை கட்டி நேராக குலதெய்வம் ஆலயத்துக்கு போயிட்டு பொங்கல் வச்சு நல்லா அந்த அப்பனோ அந்த அம்மாவோ பெண் தெய்வமோ அல்லது ஆண் தெய்வமோ எதாக இருந்தாலும் சரி, என்ன பண்ணுங்க, உங்கள் குலதெய்வத்துக்கே அழகாக அந்த பொங்கல் வச்சு படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுத்துட்டு அதுக்கு முன்னாடி கோயிலுக்கு போன உடனே இந்த தண்ணியில் வந்து உங்கள் குலதெய்வத்தை வந்து அபிஷேகம் செய்யுங்கள். முன்னாடியே புக் பண்ணிடுங்க, போகிறதுக்கு முன்னாடியே அழகாக புக் பண்ணிடணும். புக் பண்ணிவிட்டு நீட்டாக அந்த காலையில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அம்மனோ அப்பனோ அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணுவாங்க இல்லைங்களா. அப்போ இந்த கோடி தீர்த்த தண்ணி, ராமேஸ்வர கடல் தண்ணி, ராமேஸ்வர கிணறு தீர்த்த தண்ணி கலந்த அந்த குடத்தை வந்து கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அபிஷேகம் பண்ணிடுவாங்க. கூட ஒரு 2 அபிஷேகம், ஒரு தேன் அபிஷேகம், ஒரு தயிர் அபிஷேகம். தேன் அபிஷேகம் பண்ணால் இன்பமான வாழ்க்கை வந்து அமையும். தயிர் அபிஷேகம் பண்ணால் கடன்கள் எல்லாம் தீரும். பால் அபிஷேகம் பண்ணால் உயர்ந்த நிலை, உன்னத நிலையை வந்து அடைவாங்க. ஒன்று ஒன்றுக்கும் ஒரு இது உண்டு. அது மாதிரி கூட ஒரு 3 அபிஷேகம் சேர்த்து அழகாக பண்ணிட்டு ராமேஸ்வரம் தீர்த்தத்துலையும் பண்ணிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தால் மட்டும் பத்தாது. அமாவாசை குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம்ம போய் அங்கே அவங்களுக்கு வணங்கும் பொழுது அந்த சாப்பாடு படைச்சி கும்பிட்றீங்க பார்த்தீங்களா, அது வந்து அமாவாசை அன்னைக்கு பெரியவங்களுக்கு சாப்பாடு கிடைக்காதும்பாங்க. பௌர்ணமி இன்னைக்கு போனீங்கன்னா, இந்த அமாவாசை அன்னைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வர மாதிரி ஒரு அர்த்தம். அப்போ வந்து என்னன்னா அந்த பித்ரு தோஷம் எல்லாமே விலகும். பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க, நீங்கள் கேட்ட வரம் கிடைக்கும் அன்னைக்கு. இதுதான் குலதெய்வோட சூட்சம். அப்போ என்ன பண்ணணும், அழகா வேண்டிட்டு இந்த மாதிரி வரும் பொழுது ஒவ்வொரு டைமும் ஒரு பௌர்ணமியோ ஒரு அமாவாசையோ ஒரு 3 வாரம் இல்லைன்னா ஒரு 9 வாரம் இந்த போயிட்டு அழகாக வேண்டிட்டு நிம்மதியாக வந்து சேர்ந்தீங்கன்னா படிப்படியாக படிப்படியாக உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து முழுமுற்றாக அழித்தொழிக்கப்படும் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ ஒரு விஷயத்தை கையில் எடுத்துருக்கோம், ஓகேங்களா? என்ன குலதெய்வ பிராப்தங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம ஒரு பூவை பார்த்து அழகா இருக்குதுன்னு சொன்னதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கர்ம வினை பதியுது அப்படின்னா நம்ம பண்ற தில்லாகர்த்தம் பல்லாகர்த்தம் என்னென்ன வேலை செய்கிறோம், அப்போ நம்மளை எங்கெங்க கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறத. அப்படின்னா தான் குரு பார்வையை, குருவோ லக்னத்தில் இருந்துட்டாலோ இல்லை புதனோ சுக்கிரனோ லக்னத்தில் இருந்துட்டாலோ அந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா தோஷமற்ற ஜாதகம்னு வந்து அருளப்படுகிறது. எல்லாத்தையும் விட அஞ்சாம் இடம் சுத்தமாக இருக்கணும், கெட்டு போகக்கூடாது. அப்பதான் அந்த ஒழுக்கம் அப்படிங்கிறது வரும். இல்லைன்னா வேற இடத்துல இருந்து பொண்ணு எடுக்கிறது, வேற இடத்துல கூட்டிட்டு ஓடி போயிடுறது, யார் கூடயானா ஓடி போயிடுறது, வேறு மதம் இனம் மொழி தாண்டிய விஷயங்கள்ல ஈடுபடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை வாழ்றது, சரியான முறையில் பிராப்தம் இல்லாத வாழ்க்கையை நம்ம வாழ்க்கை மாறி போயிடும். கடனாளியாக கூட மாறலாம். விரும்பிய பெண், அதாவது திருமணம் செய்த திருமண சண்டைகள் வர்றது எல்லாமே இதுல நிறைய விஷயம் வந்து நீங்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுங்க. ஒழுக்கம் இல்லாத வாழ்க்கை, அரசு சார்ந்த காரியங்கள் நடக்காது, மனமகிழ்ச்சி இருக்காது, மனது சமச்சீராக இருக்காது, மன நிம்மதி இருக்காது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்காது, பூர்வ புண்ணியம் அந்த ஸ்தானம் வந்து அதுல சிக்கல்கள் வரும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. நீடித்த கடன் தொல்லை தொடர்ந்து உங்களுக்கு உங்களை விட்டு நீங்காம அது இருந்துகிட்டே இருக்கு, விட்டு போகவே மாட்டேங்குது அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் கையில் எடுக்க வேண்டியது இந்த விஷயத்தை தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அடுத்த காணொலியில ஆகச்சிறந்த முறையில இன்னும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் இந்த கடன், இந்த ஆறாம் இடம் வந்து கடன் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம். நம்ம ஒரு 3-4 காணொலி கிட்டத்தட்ட வந்துடும். நீங்கள் வந்து தயவு செய்து எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அன்பு தமிழஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழஞ்சங்களே, நன்றி.